திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை சொல்றதுக்கு திமுக எங்க துணிச்சு வந்துச்சுன்னு கேக்குறாங்க தமிழ்ஷா.
திமுகவுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. எங்க திருப்பரங்குன்றம் மலை மதுரை மக்களுக்கு சொந்தமானதுங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானதுங்க.
சேர்ந்து நாற்பது மாட்டு வண்டி ஐம்பது மாட்டு வண்டி போகும். அதுல மொதல் மாட்டு வண்டி வந்து சிக்கந்தர் பாய் தான் மாட்டு வண்டி ஓட்டி வருவாரு ஓட்டி வருவாரு. அவர் வண்டியில தான் பஞ்சாமிரதம் எல்லாம் கொண்டு போய் கோயில் பள்ளியில போய் சாமி கும்பிடுறாங்க. வந்த காலம்லாம் இருக்கு, இன்னமும் இருக்கு, அந்த காலம் இருக்கு.
எச் ராஜா காவடி எடுக்க வருவாரா? எச் ராஜா பால் குடம் எடுக்க வருவாரா? எச் ராஜா வேல் குத்திக்கிட்டு வருவாரா? இல்ல பறவை காவடி எடுப்பாரா?
வடநாட்டுல ராமரை வச்சு கலவரம் பண்ணாங்க, கேரளால ஐயப்பனை வச்சு கலவரம் பண்ணாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல முருகருக்கு அதிக பேர் வழிபடுறாங்க அப்படின்ற காரணத்துக்காக முருகரை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவோம், இங்க ஒரு ஏதாவது ஒரு கலவரத்தை ஈடுபடுவோம், இங்க இருக்கிற சா சின்ன சின்ன சாதி கட்சிக்காரன் அந்த விலை போறவன்.
என்னை விசாரிச்சுக்க கொடிமங்கலம் என் பேரு, கொடிமங்கலம் ஊரு, சசிகுமார் என் பேரு, திராவிடகுமார் என் பேரு. நானும் பெரிய பெரிய முருக பக்தன் தான். பட்டை அடிச்சு குங்குமம் அடிச்சு வேலோட வந்து நிப்பேன் சிக்கந்தர் மலையில. நீயா நானா மோதி போய் வாங்கடா நேரா.
இந்துக்களுக்குள்ளேயே தான் சாதி ஆணவ படுகொலை நடக்குது. இந்த கோவிலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க போக முடியாத சூழல் இருக்கு. அதையெல்லாம் இந்த பிஜேபி அரசு என்ன பண்றது, இந்த மக்களை எப்படி கொண்டு போறது, ஆணவ கொலை எப்படி தடுக்குன்னு ஒரு திட்டம் போடாம.